TubeTamil வணக்கம். பூநகரி பாலத்தின் அருகே புதிதாக முளைத்திருக்கின்ற ஸ்வீட் பார்க்கிலிருந்து இந்த செய்தி வருகின்றது. எதற்காக இந்த இடத்தை தேர்வு செய்தோம் என்றால், கடந்த 8 மாதங்களின் முன்னதாக இதே பாலத்தின் அருகில் இது ரஷ்யாவினுடைய கிரிமியா குடாவிலே உக்ரைனால் எதிர்ப்புக்கு உள்ளாகி இருக்கின்ற கிரிட் பாலத்தின் வடிவத்தை போல இருக்கின்றது என்று கூறியிருந்தோம். அந்த செய்தி இப்பொழுது புதியதொரு பூங்காவை உருவாக்கி இருப்பது போல நமக்கு ஒரு கற்பனை. அந்த இடத்திலே சற்று முன்னர் வெளியாகி இருக்கின்ற முக்கியமான செய்தி, டென்மார்க் நாட்டில் செய்யப்பட்ட ஆய்விலே ஒல்போ பல்கலைக்கழகம், டுக் ஃபண்ட் என்று சொல்லப்படுகின்ற நிதியம் ஆகிய இரண்டும் செய்திருக்கின்றார்கள். அகடமிக் தரத்தில் அதி உயர் கல்வி கற்றவர்கள் மிக பெரும் கவலையை அடைந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு எதிர்கால வாய்ப்பில்லை என்பது அந்த செய்தியாகும். எதிர்கால வாய்ப்பில்லை என்றால் கல்வி குறைவாக கற்றவர்களுக்கு இருக்கின்றதா என்றால், கல்வி என்பது ஒரு பொருளே இல்லாமல் தூக்கி அருகில் வைத்து கல்வி கற்றவர்களுக்கும் கற்காதவர்களுக்கும் பெரிய வேறுபாடு இல்லாமல் இந்த தொழிலானது மாற்றமடைந்து கொண்டிருக்கின்றது. எனவே எதிர்காலம் நிச்சயமில்லை என்று கல்வி கற்றவர்கள் சொல்லுகின்றார்கள். 12,921 பேர்களிடம் நடத்தப்பட்ட ஆய்வில் 40% கல்வி கற்றவர்கள் தங்களுடைய எதிர்காலம் அச்சமுடையதாக இருப்பதாக கூறுகின்றார்கள். 30% அதி உயர் கல்வி கற்றவர்கள் தம்முடைய தகுதி போதாது என்று கூறுகின்றார்கள். ஏனென்றால் AI தொழில்நுட்பம் வந்த பின்னர் புதிய சிந்தனையும் கிரியேட்டிவ் சிந்தனையும் மலர்ந்திருக்கின்ற காரணத்தினால் சாதாரண பாடசாலை கல்வியையும் திட்டமிடப்பட்ட கல்வியையும் வைத்து இனி வெற்றி பெற முடியாது. இன்று குறைந்த கல்வித்தரம் உள்ளவர் வாழ்கின்ற வாழ்க்கையை கூட அதி உயர் கல்வித்தரம் பெற்றவர் வாழ முடியாமல் இருப்பதாக அந்த செய்தி கூறுகின்றது. எனவே எதிர்காலம் என்பது பெரும் பிரச்சனையாக மாறிக்கொண்டு இருக்கின்றது கல்வி கற்றவர்களுக்கு. அதி உயர் அகடமிக் தர கல்வி பெற்றவர்கள் தங்களுடைய வேலையை இழப்பார்களாக இருந்தால் மறுபடியும் வேலைக்கு வருவது மிகவும் கடினம். இலங்கை போன்ற நாடுகளில் நிரந்தர வேலை வாய்ப்பு வழங்கியதை போன்ற வாய்ப்புகள் ஐரோப்பிய நாடுகளில் கிடையாது. எனவே ஐரோப்பிய நாடுகளில் வேலை நீக்க கடிதங்கள் அடிக்கடி வழங்குவார்கள். இங்கு வேலைகள் உண்டு, ஆனால் வேலைகள் நிரந்தரம் இல்லை என்று நேட்டோவினுடைய செயலர் ஆனஸ்போ ராஸ்முசன் கூறியது கவனிக்கத்தக்கது. அதுபோன்ற ஒரு நிலை இலங்கையில் இல்லாத காரணத்தினால் தான் ஆக திறமையானவர்கள் வருகின்ற பொழுது அவர்களுக்கு இடமும் இல்லாமல் போகின்றது. அந்த வகையிலே இந்த பூநகரி பாலத்தின் அடிப்படையிலே இந்த பூங்காவை உருவாக்கியவர்களை சந்திக்கின்றோம். இவர்கள் தங்களுடைய ஜுனிக்கான ஒரு புதிய சிந்தனையால் அதிகமான கல்வி எதுவும் இல்லாமல் சில ஊஞ்சல்கள், சில கொக்குகளை வைத்து தங்களுடைய வர்த்தகத்தை படகுகளையும் வைத்து சிறப்பாக முன்னெடுத்திருக்கின்றார்கள். இந்த வெற்றியை இவர்கள் எப்படி பெற்றார்கள்? இதற்கு அகடமிக் தர கல்வி தேவையில்லை என்பதனால் இந்த ஸ்வீட் பார்க்கில் இருந்து அதை நடத்தி கொண்டிருக்கின்ற இளைஞரை இப்பொழுது சந்திக்கின்றோம். உரிமையாளர் ஜசோகுமார் அவர்களையும் அதுபோல உரிமையாளர் நிசாந்தன் அவர்களையும் சந்திக்கின்றோம். இப்படி ஒரு சிந்தனை உங்களுக்கு எப்படி உருவானது?
படித்த ஒரு தமிழ் சமூகத்துக்குள்ள வந்து இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை வந்து எல்லாருக்குமே வேலை இல்லாத ஒரு பிரச்சனை தான். அப்போ அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறேன்டா அதுக்கு வந்து முதல் ஒரு சுயதொழில் முயற்சி ஒன்று நாங்கள் உருவாக்கணும். உருவாக்கினா தான் சமூகத்திலேயும் சரி தனிப்பட்ட ரீதியிலேயும் சரி ஒரு தொழிலின்மை என்ற ஒரு கட்டத்தை வந்து இல்லாமல் பண்ணலாம். அப்படி என்ற ஒரு நோக்கத்தில் வந்து ஆரம்பத்தில் வந்து சிறிய சிறிய பூங்கா மாதிரியான ஒரு திடல் ஒன்று அமைக்கக்கூடிய ஒரு பிளான் ஒன்று எங்கிட்ட வந்தது. அதால் இப்போ கணக்கு பேருக்கு வேலை வாய்ப்பும் கொடுத்துருக்குறோம். வெளியால் இப்போ போட்டிங்குக்கு சரி, பராமரிப்புக்கு சரி, மெயின்டெனன்ஸுக்கு சரி, எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு இங்கே கொடுத்துருக்குறோம். அதால் வந்து கணக்கு பேர்ட்ட வாழ்வாதாரம் வந்து முன்னேறி கொண்டு இருக்குது. இப்போ
நிசாந்தன் அவர்களே, இது ஒரு ஜுனிக்கான ஐடியா, அதாவது மற்றவர்களுக்கு வராத ஐடியா. இந்த இடத்தை சரியாக தேர்வு செய்து நீங்கள் இதை ஆரம்பித்திருக்கின்றீர்கள். இந்த வெற்றி இப்பொழுது உங்களுடைய சிந்தனையில் மலர்ந்திருக்கின்றது. நீங்கள் இந்த அதி உயர் கல்வி கற்று பெரிய படிப்பு படித்தால் தான் வாழலாம் என்கின்றவர்களுக்கு ஒரு புதிய சிந்தனையை கொடுத்திருக்கின்றீர்கள். நீங்கள் என்ன சொல்லப் போகின்றீர்கள்? அப்படியான பெற்றோர்களுக்கும் புலம்பெயர் தமிழர்களுக்கும் டாக்டராக படிப்பதே சரி என்று பிடிவாதம் பிடிக்கின்ற மக்களுக்குமாக நீங்கள் என்னதான் சொல்லப் போகின்றீர்கள்?
எங்களோட நாட்டில் இருக்கிற வளங்களை பயன்படுத்தி ஒவ்வொருத்தரும் ஒன்று செய்து கொண்டு போனால் வேலை இல்லாத பிரச்சனை, மற்றது இந்த வருமான பிரச்சனைகளுக்கு இது ஒரு வழிவகுத்து கொள்ளலாம். இப்போ முந்தி வந்து ஒவ்வொரு வீட்லேயும் எப்படி ஒரு 5 கோழியாவது நிற்கும், ஒரு கோழி என்று 5 கோழி இருக்கும். அந்த முட்டையை எடுத்து காலமையில் முட்டையை பொரிச்சு புட்டோட சாப்பிட்டுட்டு போனாக்கள் இப்போ கல்வெட் முட்டை அந்த முட்டையை கடைக்கு தான் விடிய காலமை எழும்பி போகிற நிலைமை ஒன்று இருக்குது. அதுகள் இப்போ மாறுது. அடிப்படை பொருளாதாரம் மாறிக்க தான் அடுத்த பிரச்சனைகள் மாறிக்கொண்டு போகும். வீட்டில் கோழி வளர்க்க இல்லாமல் சீமெந்து நிலத்தை போட்டுட்டு இல்லைன்னு திரிஞ்சோம்னா இதே பிரச்சனை தான் தொடர்ந்து கொண்டு இருக்கும். அடிப்படையில் சின்ன சின்ன நாம் மாற்றம் கொண்டு வந்தால் பெரிய அளவில் மாற்றத்தை கொண்டு வரலாம்.
சிறந்த ஒரு கருத்தை சொன்னார். முன்னர் நாங்கள் கோழியை வீட்டில் வளர்த்து முட்டை வாங்கினோம், இப்பொழுது வீடு முழுவதும் கல்லை போட்டு முட்டைக்காக கடையில் நிற்கின்றோம் என்று கூறுகின்றார். சிறிய சிறிய பொருளாதார மாற்றங்கள் வந்தால்தான் இதை செய்யலாம் என்றும் அவர் கூறுகின்றார். இந்த இடத்தில் அலிபாபா நிறுவனத்தினுடைய தலைவர் கூறுகின்ற பொழுது இன்றிருக்கும் உலக கல்வியை முற்றாக நிறுத்த வேண்டும் என்றும் அதை கிரியேட்டிவ் கல்வியாக மாற்ற வேண்டும் என்றும், பாடசாலைகள் தேவையில்லை, டியூஷன் தேவையில்லை, மாணவர்களை சுயமாக கற்பனை பண்ண விடுவோமாக இருந்தால் புதியதொரு பொருளாதாரத்தை உருவாக்கலாம். எனவே அகடமிக் தர கல்வியும் தேவையில்லை, சாதாரண நிலையும் தேவையில்லை என்று கூறிய அவர், தனக்கு எந்த பல்கலைக்கழகத்திலும் சீனாவில் இடம் கிடைக்கவில்லை என்றும், இன்று தன்னை அழைக்காத பல்கலைக்கழகங்கள் உலகத்தில் எதுவும் இல்லை என்றும், தன்னுடைய ஒரே ஒரு சிந்தனை கிரியேட்டிவ் தான் என்றும் கூறினார். இந்த இரண்டு இளைஞர்களும் கிரியேட்டிவ் மூலமாக ஒன்றை உருவாக்கி இருக்கின்றார்கள். இது சரியாகத்தான் இருக்கின்றது. உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். இது TubeTamilனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலத்தில் இருக்கும் பூநகரி பாலத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.